Germany ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் தேரடி மலிவு விற்பனையை ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் அதனை நடத்தி வரும் டோட்முண்ட் கோபுரா ஞானம் இருபத்தி இரண்டாம் தேதி காமாட்சி அம்பாள் ஆலய தேர் திருவிழா அன்று ஆலய திடலில் விசேடமாக அமைக்கப்படும் கோபுரா ஷோரூமில் தேரடி மலிவு விற்பனையை வழங்குகின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை காமாட்சி அம்பாள் தேரில் எழுந்தருளும் காட்சியை கண்டு வணங்கி அருள் பெற்ற பின்னர் கோபுரா ஞானம் காட்சி அறைக்கும் வருகை தருமாறு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள் கோபுரா ஞானம். எம் தமிழ் காட்சி ஊடகத்துக்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்குமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இனி ஜேர்மனி செய்திகள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனி நாட்டில் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தினுடைய தேர் திருவிழா வழமை போன்று சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த தேர் திருவிழாவை காண ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும் இருந்து மக்கள் அங்கே திரள்கின்றார்கள்.
ஜெர்மனியின் ஹம் காமாட்சி அம்மனுடைய வருடாந்த தேர் திருவிழாவானது நாளைய தினம், அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்று நிர்வாகத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் இத்தேர் திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இம்முறை கூடுவார்கள் என்றும் தேர் திருவிழாவுக்கான சகலவிதமான ஒழுங்கு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இம்முறை காலநிலை கூட இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கு சாதகமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜேர்மனி டோட்முண்ட் நகரத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக நிதி உதவி அரசாங்கத்தால் வழங்கப்பட இருக்கிறது.
டோட்முண்ட் நகர நிர்வாகமானது போட்டோ வோல்டாயிக் அன்லாக் என்று சொல்லப்படுகின்ற எனோய்பார எனர்ஜி சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாக்கக்கூடிய எரிபொருட்களை உற்பத்தி செய்வதற்காக அப்பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு ஆயிரம் யூரோ வரை நிதியுதவி செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் சொந்த வீடுகள், அதாவது அயன்சில் ஹவுஸ் அன்றைய டொப்பிள் ஹவுஸ் வைத்திருந்தால் அவர்களுக்கு தலா ஆயிரம் யூரோக்கள் இவ்வகையான நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக ஊக்குவிப்பு பணமாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தனிநபர் ஒருவர் வருடாந்தம் எழுபத்தையாயிரம் யூரோக்களை அதி உயர் வருமானமாக கொண்டிருந்தால் இவர்கள் இவ்வகையான போட்டோ ஒயிட்டாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாக்கின்ற எரிபொருளை உற்பத்தி செய்வதற்குரிய உபகரணத்துக்கு வழங்கப்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேபோல் குடும்பங்கள் ஒன்றாக இருக்கின்றவர்கள் ஏப்பா அவர்களுடைய வருமானமானது ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் யூரோக்கள் வருடாந்தமாக இருந்தால் இவ்வகையான ஆயிரம் யூரோக்களை பெற பெற்றுக் கொள்ளக்கூடிய வசதி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய நடவடிக்கையானது டோட்முண்ட் நகர நிர்வாகத்தினால் இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
Germany நாட்டில் தாய் தந்தையர் இருவரையும் அவர்களது மகன் கொலை செய்துள்ளார்.
நேற்று முன்தினம் Germany இன் போன்ஹைம் என்ற பிரதேசத்தில் எழுபத்தி மூன்று வயதுடைய ஒரு தாயாரும் மற்றும் எழுபத்தி ரெண்டு வயதுடைய தந்தையாரையும் நாற்பத்தேழு வயதுடைய மகனானவர் கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த நாற்பத்தேழு வயதுடைய இந்த மகனானவர் மனோவியல் ரீதியில் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகி இருந்ததாகவும் பின்னர் இவரது தாம் தனது தாதந்தியர்களை கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மகனுடைய ச நடவடிக்கைகள் சந்தேகித்த போலீசார் பின்னர் இந்த இந்த தாய்தந்தையர் வீட்டுக்கு சென்றதாகவும் இவ்வாறு சென்ற பொழுது இவர்கள் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் இந்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற நாற்பத்தேழு வயதுடைய மகனானவர் தற்பொழுது மனோவியல் சிகிச்சைக்கு உட்படுத்துவதற்காக வைத்தியசாலைக்கு போலீசாரால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். பெர்லின் நகரத்தில் ஆசிரியர் ஒருவர் மீது மாணவர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர்.
பெர்லினில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றில் கல்வி கற்பிக்கின்ற பிரேசில் நாட்டை பிறப்பிடமாக கொண்ட ஓசியல் இக்னாசியோ ஸ்டெக் என்பவர் சொல்லப்படுகின்ற ஆசிரியரானவர் தான் பாடசாலை மாணிக மாணவர்களால் பாதிப்புக்கு உள்ளானதாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த பாடசாலையில் இஸ்லாமிய மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றதாகவும் இந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற இந்த குறிப்பிட்ட ஆசிரியரானவர் ஓரின சேர்க்கையாளர் என்ற காரணத்தினால் இந்த பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களால் தான் நேரடியான பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணத்தினால் இந்த பாடசாலை ஆசிரியர் தான் பாடசாலைக்கு கல்வி கற்பிப்பதற்கு தன்னால் போக முடியாதுள்ளதாகவும் தான் சுயீனமான நிலையில் உள்ளதாகவும் அறிவித்ததாக Germany யில் குறிப்பாக பெர்லின் மாநில கல்வி அமைச்சிற்கு இது சம்பந்தமான முறைப்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
சூஃபா நிறுவனத்திற்கு எதிராக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
Germany யில் Schufa என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது எவர் ஒருவர் தனது வங்கி வங்கியுடனான நடவடிக்கைகளில் எவ்வகையான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றார் என்பதை பற்றி பதிவு செய்கின்ற அமைப்பாகும். அதாவது எவர் ஒருவர் வங்கி அன்றில் மற்ற சில நிறுவனங்களிடமிருந்து பொருட்களை கொள்வன செய்த பிற்பாடு அதற்குரிய பணத்தை அவர்கள் வழங்காது விட்டால் இந்த Schufa என்ற அமைப்பில் நெகட்டிவ் என்று சொல்லப்படுகின்ற எதிர்மறையான பதிவுகள் மேற்கொள்ளப்படும். அண்மை காலங்களாக இந்த Schufa என்று சொல்லப்படுகின்ற அமைப்புக்கு எதிராக பல நீதிமன்றங்கள் சில வழக்குகளில் பாதகமான முடிவை எடுத்திருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பாவின் உச்ச நீதிமன்றமானது லுக்சம்பர்கில் கடந்த ஆண்டு இந்த Schufa என்று சொல்லப்படுகின்ற அமைப்புக்கு எதிராக ஒரு தீர்ப்பொன்றை வழங்கியிருந்தது. அதாவது மூன்று வருடங்களின் பிற்பாடு இவர்கள் நெகட்டிவ் என்று சொல்லப்படுகின்ற எதிர்மறையான பதிவுகளை அளித்தல் வேண்டும் என்று நீதிமன்றமானது கட்டளையிட்டிருந்தது. இதேவேளை கடந்த மாதம் ஓபலன்கெரி கேர்ன் என்று சொல்லப்படுகின்ற கேர்ளின் மாவட்ட நீதிமன்றமானது ஷூஃபாவுக்கு எதிரான சில தீர்ப்புகளை வழங்கியிருந்தது. அதாவது எதிர்மறையான பதிவுகளை சில சந்தர்ப்பங்களில் நீக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தது. இதேவேளையில் தற்பொழுது மற்றுமோர் நீதிமன்றமானது, அதாவது லங்கரிக் பைரூத் என்று சொல்லப்படுகின்ற பைரூத் மாவட்ட நீதிமன்றமானது ஷூஃபா என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது தாம் எவ்வையான கணிதவியல் பொறிமுறையை இவ்வையான பதிவின் பொழுது மேற்கொள்கின்றார் என்பதை பற்றி வெளிப்படையாக பாவனையாளர் காட்ட வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு இவர்கள் இந்த வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்காமல் விட்டால் இந்த பாவனையாளருக்கு மூவாயிரம் யூரோக்கள் நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என்று இந்த நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதேபோல் பம்போக் என்று சொல்லப்படுகின்ற மாவட்ட நீதிமன்றமும் சில விடயங்களில் ஷூஃபாவிற்கு எதிரான தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது பல நிர்வாகங்கள், குறிப்பாக டெலிகம்யூனிகேஷன் என்று சொல்லப்படுகின்ற தொலைத்தொடர்பு ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் பொழுது இவ்வையான கணிப்பு முறையை அவர்கள் கடைப்பிடியாது மனுவல் என்று சொல்லப்படுகின்ற இயற்கையான முறையில் சில பதிவுகளை அவர்கள் மேற்கொள்ளுகின்றார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
ஜெர்மனி ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் தேரடி மலிவு விற்பனையை ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் அதனை நடத்தி வரும் டோட்முண்ட் கோபுரா ஞானம் இருபத்தி இரண்டாம் தேதி காமாட்சி அம்பாள் ஆலய தேர் திருவிழா அன்று ஆலய திடலில் விசேடமாக அமைக்கப்படும் கோபுரா ஷோரூமில் தேரடி மலிவு விற்பனையை வழங்குகின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை காமாட்சி அம்பாள் தேரில் எழுந்தருளும் காட்சியை கண்டு வணங்கி அருள் பெற்ற பின்னர் கோபுரா ஞானம் காட்சி அறைக்கும் வருகை தருமாறு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள் கோபுரா ஞானம். இனி உலகச் செய்திகள்.
நேற்றைய தினம் ஈரானுடைய அணு உற்பத்தி விடயம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையானது ஐரோப்பாவுடைய பல நாடுகளின் மத்தியஸ்தத்தின் பேரில் சுவிஸின் ஜெனீவா நகரத்தில் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது ஈரானிய வெளிநாட்டு அமைச்சர் கலந்து கொண்டுள்ள நிலையில் ஜெர்மன் நாட்டு வெளிநாட்டு அமைச்சர் மற்றும் France நாட்டு வெளிநாட்டு அமைச்சர் மற்றும் பிரித்தானிய நாட்டுடைய வெளிநாட்டு அமைச்சர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் ஜெர்மன் நாட்டின் வெளிநாட்டு அமைச்சர் வாடப்புலரின் கருத்தின் பிரகாரம் ஈரானானது எக்கட்டத்திலும் அணு ஆயுதங்களை கையில் வைத்திருக்க முடியாது என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஐரோப்பிய நாடுகள் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவையும் கலந்து கொள்வதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் இஸ்ரேல் நாட்டின் வான்படையினர் அணு ஆயுத உற்பத்தி மையங்களாக ஈரானில் கருதப்படுகின்ற பிரதேசமான இஸ்பான் மற்றும் நட்டால் மற்றும் ஃபாரோஸ் போன்ற பிரதேசங்களில் பாரிய குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஃபாரோஸ் என்ற பிரதேசத்தின் நிலத்தடி கீழ் ஈரானானது அணு உற்பத்தி ஆலையை உருவாக்கியுள்ள காரணத்தினால் இப்பிரதேசத்தில் குண்டுவீச்சு தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்காவுடைய உதவியானது எவ்வகையிலும் தேவை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பல ஆயிரக்கணக்கான நிறைவுள்ள குண்டுகளை போயிங் நிறுவனமானது ஏற்கனவே தயாரித்துள்ள நிலையில் அமெரிக்கா அவனது இஸ்ரேலுடைய பாவனைக்கு இந்த குண்டை கையளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதன் காரணத்தினால் அமெரிக்காவை எவ்வையாவது எவ்வகையாயினும் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்த வேண்டும் என்று இஸ்ரேல் நாடானது விரும்பி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறாக இருக்க அமெரிக்காவானது இந்த குண்டுவீச்சு தாக்குதல் சம்பவம் அன்றையில் ஈரான் மீது தாக்குதலை மேற்கொள்வதாக பற்றி இரண்டு கிழமைகளுக்குள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முடிவு எடுப்பார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனி ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் தேரடி மலிவு விற்பனையை ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் அதனை நடத்தி வரும் டோட்முண்ட் கோபுரா ஞானம் இருபத்தி இரண்டாம் தேதி காமாட்சி அம்பாள் ஆலய தேர் திருவிழா அன்று ஆலய திடலில் விசேடமாக அமைக்கப்படும் கோபுரா ஷோரூமில் தேரடி மலிவு விற்பனையை வழங்குகின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை காமாட்சி அம்பாள் தேரில் எழுந்தருளும் காட்சியை கண்டு வணங்கி அருள் பெற்ற பின்னர் கோபுரா ஞானம் காட்சி அறைக்கும் வருகை தருமாறு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள் கோபுரா ஞானம்.